Free, free Palestine! Down, down! Israel! Down, down! Israel! Free, free Palestine! Free, free! Free, free! Free, free! Free, free! Stop, stop! Government! Stop, stop! Government!
அப்பாவி இளைஞனை விடுவிக்குமாறு
நாங்கள் சொல்ற அனுரகுமாருக்கு ஏழு மணி அதை நிறுத்து பாருங்கள். நீங்கள் ஸ்டிக்கருக்கு இந்த அளவுக்கு பயம் என்றால் இப்பதான் எங்களுக்கு தெரியும் அரசாங்கம் ஸ்டிக்கருக்கு இந்த அளவுக்கு பயம் என்று.
குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க கூடாது, அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது. கடந்த காலத்தில் அப்பாவிகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சித்திரவதை செய்யப்பட்டு.
இஸ்ரேலில் இடம்பெறுகின்ற படுகொலைகளுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டிய ஒரு முஸ்லிம் இளைஞன் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதனை அடுத்து தற்பொழுது இந்த கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல குரல்கள் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றன. இன்றைய தினம் கந்தளாயில் ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. நோன்பு பெருநாளாகிய இன்று இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே வெறும் ஆறே ஆறு இளைஞர்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றார்கள். போலீசாரினுடைய கண்காணிப்பின் கீழ்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. வெறும் ஆறு இளைஞர்கள், ஒரு சமூக செயற்பாட்டாளர் உட்பட ஆறு பேர் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இடம்பெற்றிருக்கின்ற இந்த கைதுக்கு எதிராக குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞன் தொடர்பாகவும் இஸ்ரேலில் இடம்பெற்று வருகின்ற படுகொலைகள் தொடர்பாகவும் அவர்கள் கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள்.
இந்த அமைதி போராட்டம் பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் மற்றும் சமீபத்தில் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம், இந்த நாட்டிலே இளைஞனை கைது செய்ய இருக்கின்றார்கள். அதுவும் P T A என்கின்ற தடை சட்டத்துக்கு கீழே அவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். அந்த இளைஞரை அந்த இளைஞனை விடுவிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அமைதி போராட்டமும் மற்றும் பலஸ்தீன் மக்களுக்கு இந்த நோன்பு காலம் என்றும் பாராமல் இஸ்ரேல் இராணுவத்தர்கள் அவர்கள் குடியிருக்கும் பகுதிகள் கூட விட்டு வைக்காமல் குண்டுகளை போட்டு தள்ளுகின்றார்கள். அங்கே இருக்கின்ற பெண்கள் மற்றும் சிறுவர்கள் போன்ற பல துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள். உண்மையிலே இஸ்ரேலை எதிர்த்தும் மற்றும் பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்துமே இந்த அமைதி அமைதியான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் வருகின்ற இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகு ஜனாதிபதி கந்தளாய்க்கு வருவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே ஜனாதிபதியுடன் நாங்கள் ஒரு மகஜரை கையளிக்க இருக்கின்றோம். இன்னும் இரண்டு நாட்களில் இதே இடத்திலே நாங்கள் கையொப்பம் எடுக்கும் ஒரு போராட்டமும் நடத்த இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்பாவி இளைஞனை விடுவிக்குமாறு மிக தாழ்மையாக ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
எமது உரிமையை பறிக்க முற்பட்டால் மக்களை ஒன்று திரட்டி கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ளுவோம் என்று சூளுரைத்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். இதே விடயம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞனுக்கு ஆதரவு தெரிவித்தும் அதேவேளை பலஸ்தீனத்தில் இடம்பெறுகின்ற மனித படுகொலைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற தங்களுடைய உரிமையை மதிக்குமாறு கோரியும் ஆர்ப்பாட்டம் ஒன்றிலே இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். எங்களுடைய உரிமைகளை பறிக்க முற்படாதீர்கள் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக இவ்வளவு பயப்படுகிறதா அனுரா அரசாங்கம் என்கின்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருந்தார். அப்படி அரசாங்கம் ஸ்டிக்கர் ஒட்டுவதற்கு பயப்படுமாக இருந்தால் நாங்கள் கொழும்பிலே ஓடித்திருக்கின்ற அனைத்து வாகனங்களிலும் அந்த ஸ்டிக்கரை ஒட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவோம் எனவும் அவர் சவால் விடுத்திருக்கின்றார்.
Free, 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 free. Shame, shame, government, shame, shame, government. Free, free, Ahmed, free, free, Ahmed, free, free, Ahmed. Shame, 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 shame. Free, free, Palestine. Down, down, Israel. Down, down, Israel. Free, free, Palestine. Free, free, Palestine.
ஓ இன்று நாங்கள் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினது முக்கியமாக ஒரு இளைஞர் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஸ்டிக்கர் ஒட்டை கார்பேஜ் கேன்லேயே அவர் ஒட்டினார்கள். அதுக்கு எதிராக அவரை கைது செய்து பயங்கரவாத சட்டத்தின் கீழ் இப்போ அவரை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐந்து நாள். இது ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல்பாடு. என்னென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஜனநாயக உரிமை இருக்கிறது. பலஸ்தீன்ல இன்றைக்கு நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறது. இன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இன்று பலஸ்தீனை வாழக்கூடிய ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அவர்களுடைய உயிர் இல்லாமல் வைத்திருக்கிறது. இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட சிறு பிள்ளைகளுடைய உயிர்கள் இல்லாமல் வைத்திருக்கிறது. இப்ப அந்த நேரத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் அவர்கள் விருப்பமான மாதிரி எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். எனவே இந்த இளைஞரும் அவர் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி அவருடைய எதிர்ப்பை தெரிவித்து தெரிவித்தது ஒன்று. இன்று Anura Kumara அரசாங்கத்துடைய அரசாங்கம் அவர்கள் பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவா இருக்குங்க என்று காட்டிக்கொண்டு அந்த மக்களுக்கு ஆதரவு என்று கடந்த காலத்தில் எங்களோடு ஒன்றிரண்டு வீதியில இறங்கி போரா போராடின இந்த அரசாங்கம் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்போது பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய நபர்களை கைது செய்யக்கூடிய, அவர்களை பயங்காட்டக்கூடிய செயல் திட்டங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது அண்மையிலே ஏறாவூரிலே பலஸ்தீனுக்கு ஆதரவா கவிதை எழுதின ஒருவரை போலீசுக்கு அழைத்து அவர்கிட்டால வாக்குமொழி எடுத்திருக்கிறார்கள். அன்று தென்கிழக்கில் இருக்கக்கூடிய ஒருவர் பலஸ்தீன் சம்பந்தப்பட்ட வீடியோவை ஷேர் பண்ணினதென்று அவரை சிஐடிக்கு அழைத்து வாய்மொழி எடுத்து அவருடைய டெலிபோனை சிஐடியிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமா எங்களுக்கு விளங்குது, அரசாங்கம் இன்று பலஸ்தீனுக்கு சார்பா இருக்கிறதா இஸ்ரேலுக்கு சார்பா இருக்கிறதான்னு தெளிவாக கூற வேண்டும். ஆனால் அரசாங்கத்துடைய நடவடிக்கை நாங்கள் பார்த்தால் அவர்கள் இப்போது இஸ்ரேலுக்கு சாதகம் சாதகமாக இருக்கிறார்கள். பலஸ்தீனுக்கு சாதகமாக பேசக்கூடிய நபர்களை கைது செய்யறதுக்கு மிரட்டுறதுக்கு முயற்சி செய்கிறார்கள். ஏனென்றால் இந்த இதை இன்று ஆர்கனைஸ் பண்ணின ஒருவரான மிஃப்லால் மௌலவி அவர்களுடைய வீட்டுக்கு நேற்று இரவிலே இருந்து சிஐடி, சிசிடி, DID அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வீட்டுக்கு வாடுறார்கள், வீட்டை செக் பண்றார்கள். இப்போதும் அவரை சிசிடிக்கு அழைத்து வாய்மொழி எடுக்கிறார்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றி. இது என்ன ஜனநாயகம்? இந்த நாட்டிலே ஜனநாயகத்துக்கு இப்ப அச்சுறுத்தல் ஒன்று வந்திருக்கிறது. Anura Kumara dissanayake அவர்கள் எதிர்கட்சியிலே பேசின விஷயங்கள் அல்ல இப்ப நடக்கிறது. இப்போது அவர்கள் இஸ்ரேல் அரசாங்கத்தை பாதுகாக்கிறதுக்கு, பலஸ்தீன் மக்களுடைய அநியாயத்தை மறைக்கிறதுக்கு இப்ப வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு கூறும், நீங்கள் இஸ்ரேலோட இருக்கிறதா இஸ்ரேலோட இருங்க, அதை பத்தி எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. ஆனால் பலஸ்தீன் மக்களுடைய உரிமைக்காக வேண்டி போராடக்கூடிய எங்களுடைய உரிமை, அதுக்கு நீங்கள் கை வைக்க கூடாது. நீங்கள் தொடர்ந்து பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி பேசக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் இப்படி உங்களுடைய அட்டகாசத்தை நீங்கள் காட்டுறதென்றால் நாங்கள் எதிர்காலத்துல ஆயிரம் கணக்கு மக்கள் கொழும்பு நகரத்துக்கு கொண்டு வந்து எங்களுடைய எதிர்ப்பை இந்த அரசாங்கத்துக்கு காட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால நாங்கள் மீண்டும் அரசாங்கத்துக்கிட்ட ஒரு வேண்டுகோளை விடுறது, உடனடியாக இந்த இளைஞரை கை அவரை உடனடியாக அவரை ரிலீஸ் பண்ண வேணும், அவரை வீட்டுக்கு அனுப்ப வேணும். பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய எதிர்ப்புக்கு அரசாங்கத்துடைய தடை இருக்கக்கூடாது, அதை நிறுத்த வேணும் என்று நாங்கள் Anura Kumara dissanayake அவர்களுக்கு கூற விரும்புகிறோம். ஓ நாங்கள் உண்மையாக அரசாங்கம் சிகர் சிகர் போடத்தை நிறுத்த வேண்டாம். நாங்கள் ஸ்டிக்கர் போராட்டம், ஸ்டிக்கர் ஒட்டுற போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். நாங்கள் மிக சீக்கிரமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாகனங்களுக்கும் ஸ்டிக்கரை ஒட்டக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். நாங்கள் சொல்ற அனுரகுமாருக்கு ஏழு மணி அதை நிறுத்து பாருங்கள், அதை நிறுத்து பாருங்கள். நீங்கள் ஸ்டிக்கருக்கு இந்த அளவுக்கு பயம் என்றால், இப்பதான் எங்களுக்கு தெரியும் அரசாங்கம் ஸ்டிக்கருக்கு இந்த அளவுக்கு பயம் என்று. அப்படியானா அதை நாங்கள் செய்வோம். அரசாங்கம் எது பயமோ அதை பயத்துக்கு அதை அந்த பயத்தை நாங்கள் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் எதிர்காலத்தில் ஸ்டிக்கர் கேம்பெயினை நாங்கள் ஆரம்பிப்போம்.
கடந்த காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் உண்மையான குற்றவாளிகள் பலர் நாட்டுக்குள் இன்னமும் சுதந்திரமாக நடமாடி திரிகின்றார்கள். ஆகவே உண்மையான குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற ஒரு நாடாக இலங்கை இருந்துவிடக்கூடாது என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்திருக்கின்றார்.
எங்களுக்கு ஞாபகம் வருகின்றது, தந்தை செல்வா அவர்கள் இயற்கை எய்தியிருந்தார். இருந்தாலும் எங்களுடைய ஜோசப் பரராசிங்கம் ஐயா அவர்கள் இயற்கையாக மரணமடையக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த முடியாத ஆயுத கலாசாரம் காணப்பட்டது. அந்த கலாசாரத்தின் அடிப்படையில் அவரது உயிர் எங்களுடைய நத்தார் தின ஆதா ஆராதனையின் போது அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது, வன்மமாக சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருக்குரிய நீதியும் கிடைக்கவில்லை. அடுத்ததாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்தவ மக்களின் ஒரு உன்னதமான நாளில் குண்டுவெடிப்புகள் செய்யப்பட்டு இப்போது இருபத்தி ஓராம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி வருகின்றது. அந்த வேளையில் பிரதி அமைச்சராக இங்கு விஜயம் செய்த அருண் கேமச்சந்திரா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி அவர்களும் கூட ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று மாதத்திற்குள் இந்த சூத்திரதாரிகள் இந்த குண்டுவெடிப்பை செய்து அந்த ஒரு இறை சன்னிதானத்தில் மரணத்தை ஏற்படுத்திய அந்த குற்றவாளிகள் சம்பந்தமான விடயத்தில் ஒரு ஒரு திருப்பம் ஒன்று ஏற்படும் என்று சொல்லியிருக்கின்றார். குற்றத்தில் இருந்து தப்பித்துக் கொண்டவர்கள், கடந்த கால ஆட்சியின் போது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொண்டவர்களுக்கு கூட அந்த குற்றத்தை கொண்டு குற்றத்தை செய்தவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி நேற்றைய உரையின் போதும் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று வருகின்ற போது ஈஸ்டர் குண்டு குண்டு தாக்குதலில் அரசியல் மாற்றத்திற்காக, ஆட்சி மாற்றத்திற்காக இந்த குண்டுவெடிப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அதற்கு செய்த அந்த சூத்திரதாரிகள் இப்போது சட்டத்தின் வலையிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள் கடந்த ஆட்சியின் போது. ஆகவே அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த குற்றத்தின் சூத்திரதாரிகளாக இருக்கின்றவர்கள் உண்மையில் எங்களுடைய பெருமதியான ஜோசப் பரராசிங்கம் ஐயா, சந்திரநேரு ஐயா, ரவிராஜ் மற்றும் அடுத்ததாக சொல்லப்போனால் சிவனேசன் போன்றவர்கள் கடந்த யுத்த காலத்தில் வன்மமான முறையில் அவர்களது உயிர்கள் பறிக்கப்பட்டன.
திருகோணமலையிலும் கூட எங்களுடைய ஒரு தமிழ் தலைவர் விக்னேஸ்வரன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். பொதுமக்கள், சமூக தலைவர்கள், மத தலைவர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல், குழந்தைகள் என்ற பாரபட்சம் இல்லாமல், தொண்டர் நிலை தொண்டர் நிறுவன ஊழியர்கள் என்ற பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். தமிழினத்தை அழிப்பதற்காக, தமிழ் தலைமைகளை ஒழிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சிகள். ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் இந்த ஆட்சியிலிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயத்தை நீங்கள் கையில் தூக்கி இருக்கின்றீர்கள். உண்மையில் நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் சிங்கள உயிர் பறிக்கப்பட்டாலும், தமிழ் உயிர், முஸ்லிம் பரங்கியர் உயிர் பறிக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் நாங்கள் சமமாக கருதுகின்றோம். ஆகவே பட்டலந்தை சித்திரவதை முகாமை முகாம் மூலமாக பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சிங்கள இளைஞர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே போன்றுதான் எங்களுடைய இறுதி யுத்தத்தின் போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதாக எங்களுடைய உயர்திரு அமரர் ராயப்பு யோசப் அடிகளார் பேராயர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதற்கும் எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்வதோடு, இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டு தாக்குதலுக்கு உரிய பரிகாரத்தை, பரிகார நீதியை இந்த அரசாங்கம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றிற்கு முன்பாக செய்து காட்டுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அவற்றை பாதிக்கப்பட்ட எங்களுடைய பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மிகவும் ஆழமாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். எனவே நல்லவை நடக்க வேண்டும். குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கக்கூடாது. அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது. கடந்த காலத்தில் அப்பாவிகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சித்திரவதை செய்யப்பட்டு ஒப்புதல் வாக்குமூலம் பெறப்பட்டு மரண தண்டனை கூட வழங்கப்பட்டது. ஆகவே குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வதும், குற்றவாளிகள் பதவி உயர்வு பெறுகின்ற, குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற ஒரு நாடாக இந்த நாடு இருக்கக்கூடாது என்பதை கூறி, இந்த இடத்தில் தந்தை செல்வா அவர்களது நினைவு தினத்தை என்பதை விட அவருடைய ஜனன தினத்தை நாங்கள் மனதில் பதித்து, அவருடைய இந்த இடத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைத்து வட்டார உறுப்பினர்களும் வெற்றி பெற்று எங்களுடைய மாநகர சபை ஆட்சி பீடத்தில் ஏற வேண்டும். அதன் மூலமாக தந்தை செல்வா வகுத்த அந்த சத்திய நெறியில் படி எங்களுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த இடத்தில் மக்களுக்கும் உருக்கமான செய்தியை சொல்லுகின்றோம். உண்மையில் நாங்கள் ஒரு அறநெறி பாதையில் பயணிக்கின்ற தமிழரசு கட்சியினர் இந்த தேர்தலில் குதித்திருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தலில் எங்களுடைய தந்தை செல்வாவின் கொள்கையின் அடிப்படையில் செயல்படுவதற்கு ஏற்ற விதத்தில் சகல வட்டாரங்களிலும் இருபது வட்டாரங்களிலும் வெற்றி பெறுவதற்குரிய ஆயத்தங்கள் அல்லது செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு தந்தை செல்வாவின் ஆசியோடு இறையாசியையும் வேண்டி எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையில் ஆட்சியில் இருந்த அத்தனை அரசாங்கங்களினாலும் பின்பற்றப்பட்டு வந்த தவிர்க்கப்பட முடியாத ஒரு சட்டமாகத்தான் இதுவரையிலும் இலங்கையில் இருந்திருக்கின்றது. ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், ஒழிப்போம் என்கின்ற வாக்குறுதியை வழங்கித்தான் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருந்தது. தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளிலே அவர்கள் இந்த விடயத்தை மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடும் கூட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான கைதுகள் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நடவடிக்கைகள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் மீதான நம்பிக்கையினத்திற்கு அத்திவாரமிட்டிருக்கின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.